குற்றம் நடந்தது என்ன?
யாழ்ப்பாணத்தில் இளைஞன் ஒருவரை வலுக்கட்டாயமாக கடத்திச் சென்று கொள்ளையாளர்களின் வங்கிக் கணக்கிற்கு எட்டு மில்லியன் ரூபாவை மாற்றிய சம்பவம் தொடர்பில் ஒரு பெண் உட்பட நான்கு சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் அரியகுளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்து கொண்டிருந்த வேளையில் ஒரு பெண் அவரிடம் எட்டு மில்லியன் ரூபாய் கொடுத்தால் இரண்டு வாரங்களில் ஒரு ஐரோப்பிய நாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக தெரிவித்துள்ளார். குறித்த இளைஞன் தன்னிடம் பணம் இருப்பதாக கூறினாலும் அதை அப்பெண்ணுக்கு கொடுக்க மறுத்துள்ளார். சில நாட்களுக்கு பிறகு குறித்த பெண் உட்பட மூவர் இணைந்து கார் ஒன்றில் குறித்த இளைஞனை கடத்திச் சென்று அவரது வங்கிக் கணக்கிலிருந்து எட்டு மில்லியன் ரூபாவை வலுக்கட்டாயமாக அந்த பெண்ணின் வங்கிக் கணக்கிற்கு மாற்றியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இளைஞனிடம் பணத்தை கொள்ளையடித்ததன் பின்னர் யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் அவரை விட்டுவிட்டு சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசார் முறைப்பாடு அளிக்கப்பட்டதை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இளைஞனை கடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட கார் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் சந்தேக நபர்கள் நால்வரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் நேற்று இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து நபரொருவர் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நபரிடமிருந்து முப்பதாயிரம் வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டதாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவித்தனர். மாளிகாவத்த பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி நான்கு வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்துள்ளனர். கூழாமுறிப்பு வி காட்டுப்பகுதியில் அறுக்கப்பட்டு கடத்துவதற்கு தயாராக இருந்த தேக்கு மரக்குற்றிகளை கைப்பற்றியதோடு வாகன சாரதி ஒருவரையும் ஒட்டு சுட்டான் போலீசார் கைது செய்துள்ளனர். முல்லைத்தீவு ஒட்டு சுட்டான் கூழாமுறிப்பு வி காட்டு பகுதியில் மரக்கடத்தல் இடம்பெறவுள்ளதாக ஒட்டி சுட்டான் போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து இன்று அதிகாலை புதுக்குடியிருப்பு நோக்கி கொண்டு செல்ல தயாராக இருந்த நிலையில் பதினோரு தேக்கு மரக்குற்றிகள் போலீஸ் குழுவினரால் கைப்பற்றப்பட்டு குறித்த மரக்கடத்தல் சம்பவம் முறியடிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருபத்தொன்பது வயதுடைய சாரதியொருவர் கப்ரக வாகனத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒட்டு சுட்டான் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளதாகவும் ஒட்டு சுட்டான் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட சந்தான்கேணி விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற தீ வைப்பு சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீஸ் விசேட குழு ஆரம்பித்துள்ளது. நேற்று முதல் லெஜண்ட்ஸ் கிரிக்கெட் ஏலி என்ற பெயரில் கடின பந்து சுற்று போட்டியை நடாத்தும் லெஜண்ட்ஸ் விளையாட்டுக் கழகத்திற்கு சொந்தமான மைதான ஆடுகள விரிப்பு இனம் தெரியாத நபர்களினால் எரியூட்டப்பட்டுள்ளதாக லெஜண்ட்ஸ் கழகம் சார்பாக அதன் செயலாளரினால் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவில் முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. குறித்த முறைப்பாட்டிற்கமைய கல்முனை போலீஸ் நிலைய போலீசாரும் அம்பாறையில் இருந்து தடயவியல் போலீஸ் பிரிவினரும் வரவழைக்கப்பட்டு விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.